Hello friends, welcome back Speed News channel. நண்பர்களே, இன்னைக்கு இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான ஒரு ஜோதிட தாள்களை தான் அதிரடியாக பார்க்க போகிறோம். ஆக்சுவலி தற்போது 2025 ஆண்டில் ஆங்கில மாதத்தில் 10வது மாதமானது நடந்துட்டுருக்கு. இந்த 10வது மாதத்தில் ஒன் ஆஃப் the ஒரு முக்கியமான நாள் தற்போது வர இருக்கு. இது எல்லா தமிழர்களுக்குமே ரொம்ப சிறப்பான நாள். ஸோ என்ன நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அக்டோபர் 20'ம் தேதி கரெக்டாக அன்னைக்கு தமிழ் மாதம் 7வது மாதமான ஐப்பசியுடைய 3ஆம் நாள் திங்கட்கிழமை தீபாவளியானது வரப்போகுது. ஸோ தித்திக்கும் தீபாவளி வரக்கூடிய இந்த டைம் வந்து 200 ஆண்டுகளுக்கு பிறகு கேந்திர திருஷ்டி யோகமானது உருவாக போகுது. இந்த யோகம் உருவாகிறதுனால ராஜயோக பலன்களை பெற மாதிரி 3 ராசிக்காரங்களுக்கு சூழ்நிலை அமைய போகுது. எந்த 3 ராசிக்காரங்களுக்கு அந்த தீபாவளி பலன் இருக்குது அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் என்ன சொல்கிறேன் அப்படிங்கிறத தெளிவாக தெரிஞ்சுக்க முடியும். தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பயனடைய முடியும். கேந்திர திருஷ்டி யோகங்கிறது சாதாரண யோகம் கிடையாது. இது இருக்கிறதுலே பெரிய யோகம். இந்த யோகம் 200 ஆண்டுகளுக்கு பிறகு தீபாவளி அன்னைக்கு உருவாக போகுது. அதனால் இந்த தீபாவளி ஒரு ஸ்பெஷல் தீபாவளி. ஸோ தீபாவளிக்கு எல்லாருமே தயாராகிட்டு இருப்பீங்க. கூடவே ஜோதிட ரீதியாக உங்கள் ராசிக்கு பொற்காலம் இருந்தால் அதையும் தெரிஞ்சுட்டு தயாராகுங்க. தீபாவளிங்கிறது வண்ணமயமான ஒரு நாள், பட்டாசு வெடிக்கக்கூடிய நாள், இனிப்பை வந்து சாப்பிட்டு மற்றவங்களுக்கு பகிர்ந்து கொள்ளக்கூடிய நாள் அப்படிங்கிறது நிறைய பேர் நாம் நினைக்கிறோம். ஆனால் உண்மையாலுமே தீபாவளி ஒரு ஆன்மீகத்தில் ஸ்பெஷல் நாள் என்று சொல்லலாம். இந்த ஸ்பெஷல் நாளில் 200 ஆண்டுகளுக்கு பிறகு இப்போ கேந்திர யோகமானது உருவாகுது. அதுவும் கேந்திர திருஷ்டி யோகமானது உருவாகுது. இதனால் எல்லா ராசிக்காரங்களுக்குமே தலையெழுத்து மாறும். அதில் பர்டிகுலராக 3 ராசிக்காரங்களுக்கு ராஜயோகங்கள் உருவாகுது. ஸோ உங்கள் ராசிக்கு அந்த ராஜயோகம் இருக்கா இல்லையா என்பதை இந்த வீடியோவை பார்த்து தெரிஞ்சு பயன்பெறுங்க. ஆக்சுவலி இந்த ஆண்டு 2025 தீபாவளிக்கு கேந்திர திருஷ்டி யோகம் ஒன்று உருவாகுது. இந்த யோகம் ஒன்று கிட்டத்தட்ட 200 ஆண்டுகளுக்கு பிறகு இப்போ நடக்க இருக்கு. பல ஆண்டுகளுக்கு பிறகு வரக்கூடிய கிரகங்களுடைய சேர்க்கை மற்றும் அமைப்பின் சூழல் காரணமாக சில ராசிக்காரங்களுக்கு மிகப்பெரிய ராஜயோகத்தையும் எதிர்பாராத அதிர்ஷ்டத்தையும் கொடுக்க இருப்பதாக சொல்லப்படுது. அதனால் இந்த தீபாவளி பொற்காலத்தை கொடுக்க இருக்கக்கூடிய தீபாவளி என்று சொல்லலாம். பொதுவாக ஒரு சில கிரகங்களுடைய இணைவு மிக மிக அபூர்வமாக இருக்கும் என்பது சொல்லப்படுது. சில வருடங்களுக்கு ஒரு முறை அல்லது சில நூற்றாண்டுகளுக்கு ஒரு முறை தான் நிகழும். இவ்வாறு நிகழும் பொழுது அபூர்வமான ராஜயோகம் ஏற்படுவது, அசுப யோகம் ஏற்பட்டு உலகத்தில் போர் மற்றும் பேரொளி நடக்கக்கூடிய சூழல் உண்டாகும்.
அதாவது இந்த அபூர்வமான ராஜயோகம் அல்லது அசுப யோகம் சில வருடங்கள் இல்லை சில ஆண்டுகளுக்கு பிறகு ஏற்படும் போது அது எப்படி வேணாலும் பலன்களை கிடைக்க செய்யும். உலகத்தில் நல்லதும் இருக்கும், உலகத்தில் போர் மற்றும் பேரழி நடக்கக்கூடிய சூழலும் உண்டாகும். அந்த வகையில் இந்த ஆண்டு 2025 தீபாவளிக்கு கேந்திர திருஷ்டி யோகம் ஒன்று கிட்டத்தட்ட 200 ஆண்டுகளுக்கு பிறகு நடக்க இருக்கு. பல ஆண்டுகளுக்கு பிறகு வரக்கூடிய கிரகங்களுடைய சேர்க்கை மற்றும் அமைப்பின் சூழல் தான் இதில் 3 ராசிக்காரங்களுக்கு மிகப்பெரிய ராஜயோகத்தையும் எதிர்பாராத அதிர்ஷ்டத்தையும் பொற்காலத்தையும் கொடுக்க இருக்கு. அது எந்தெந்த ராசி அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை பார்க்குறவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்கள் ராசிக்கு யோகம் இருந்ததுன்னா என்ன மாதிரியான யோகங்கிறத தெரிஞ்சுக்குங்க. அதுக்கு முன்னாடி இந்த கேந்திர திருஷ்டி யோகங்கிறது என்னங்கிறத சொல்கிறேன். ஏன்னா கேந்திர திருஷ்டி யோகம் என்றால் என்னங்கிறத கண்டிப்பாக தெரிஞ்சிக்க வேண்டியது ரொம்ப அவசியம். கேந்திர திருஷ்டி யோகம் ஒவ்வொரு ஆண்டுமே வெவ்வேறு கிரகங்களின் கூட்டமைப்பில் வெவ்வேறு கிரகங்களுடைய சேர்க்கையில் நடக்கும். உதாரணமாக கடந்த நவராத்திரியின் பொழுது குரு பகவான் மற்றும் புதன் பகவான் ஆகிய இருவரும் கேந்திர திருஷ்டி யோகத்தில் அமர்ந்து சில ராசிக்காரங்களுக்கு மிகப்பெரிய யோகத்தை கொடுத்தனர். ஸோ அந்த மாதிரி 2 கிரகங்கள் ஆட்சி அல்லது உச்சமாக அமர்ந்து ஒவ்வொருவருக்கும் 90 டிகிரியில் சஞ்சரிக்கும் பொழுது இந்த கேந்திர திருஷ்டி யோகம் உருவாகும். அதுபோல் தீபாவளிக்கு வரவிருக்கக்கூடிய இந்த கேந்திர திருஷ்டி யோகத்தால் குரு மற்றும் செவ்வாய் ஆகிய 2 கிரகங்களுமே முழு பலத்தோடு அமர்ந்து கேந்திர திருஷ்டி யோகத்தை உருவாக்குறாங்க. குரு பகவான் கடகராசியில் உச்சமடைவதும் மற்றும் செவ்வாய் விருச்சக ராசியில் ஆட்சி பெற்று அமர்வது ஆகிய இரண்டும் உருவாகுது. இந்த யோகத்தால் தான் இந்த 3 ராசிக்காரங்களுக்கு வாழ்க்கையில் பொற்காலமானது துவங்குகிறது. அதை தான் இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். ஸோ உங்கள் ராசிக்கு பொற்காலம் அமையுமா அமையாதா அப்படிங்கிறத தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. ஸோ ஃபஸ்ட்டு எந்த ராசிக்காரங்களுக்கு பொற்காலம் அமையும் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்பட்டிருக்குன்னா சிம்மம் ராசிக்காரங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. சிம்மம் ராசிக்காரங்களுக்கு இந்த கேந்திர திருஷ்டி யோகம் தரக்கூடிய பலன் என்னங்கிறத சொல்கிறேன். தெளிவாக இந்த வீடியோவில் உங்களுக்கான பலனை தெரிஞ்சுக்குங்க. இந்த கேந்திர திருஷ்டி யோகம் சிம்ம ராசினருக்கு தீபாவளியிலிருந்து பல விதங்களில் சாதகமாக இருக்கிற மாதிரி சூழலை உண்டாக்குது. ஏன்னா குரு உங்கள் ராசிக்கு 12வது வீட்டில் உச்சம் பெற்று சஞ்சரிப்பார். எனவே இந்த நேரத்தில் பெரிய தொகையெல்லாம் உங்கள் கைக்கு கிடைக்கும். வெளிநாடு அல்லது வெளிமாநில தொடர்புகள் மூலம் வருமானமானது பெருகும். உங்களுடைய தைரியமும் துணிச்சலும் அதிகரிக்கும். அதுக்கேற்ப செயல்படும் போது சொத்துக்களால் லாபமானது கிடைக்கும். நீங்கள் ஒரு வீடு அல்லது சொத்து வாங்கக்கூடிய யோகமும் இப்போ அமைஞ்சிருக்கு.
இந்த நேரத்தில் உங்களுடைய எல்லா திட்டங்களும் வெற்றி பெறும். அதனால் புது திட்டங்கள் எது வேணாலும் தீட்டலாம். எது நீங்கள் தீட்டினாலும் வெற்றியானது உங்களுக்கு கிடைக்கும். இந்த நேரமே உங்களுக்கு அதிர்ஷ்ட நேரம் என்று சொல்லலாம். இந்த தீபாவளி உங்களுக்கு அதிர்ஷ்ட தீபாவளி. இந்த தீபாவளியில் உங்களுக்கு இந்த யோகத்தினால பல மாற்றங்கள் ஏற்படும் என்பது உறுதியாக கூறப்பட்டிருக்கு. ரெண்டாவது எந்த ராசிக்கு கேந்திர திருஷ்டி யோகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கும்பம்ல பிறந்த ராசிக்காரங்களுக்கு அதிக பலனை தரும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. கும்பம் ராசியில் பிறந்த நேயர்கள் உங்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்குங்கிறத ஷேர் பண்ணுறேன். உங்களுக்கான பலன் என்னங்கிறத தெரிஞ்சுக்குங்க. கேந்திர திருஷ்டி யோகம் கும்ப ராசிக்கு வருமானம் லாபம் என்று நன்மை பயக்கிற மாதிரி இருக்குது. குரு உங்கள் ராசியிலிருந்து ஆறாவது வீட்டுக்குள்ளே உச்சமாகிறாரு. இது ஆக்சுவலி செல்வம் மற்றும் வருமானத்தின் அதிபதி என்பதால் இந்த நேரத்தில் நீங்கள் எதிர்பாராத நிதி ஆதாயங்களை பெற முடியும். புதிய வருமானம் ஈட்டக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு உருவாகும். தொழிலில் கூட குறிப்பிடத்தக்க லாபமானது உங்களுக்கு கிடைக்கும். வேலையில் இருப்பவர்களுக்கு திடீர் ஊதிய உயர்வு, நிதி ஆதாயங்கள் பெறுவீங்க. முதலீடுகளில் இருந்த நல்ல லாபம் கிடைக்கும். ஸோ முதலீடுகள் இப்போ நீங்கள் பண்ணும்போது நல்ல லாபம் கிடைக்கிறது உறுதியாக இருக்குது. ஸோ இந்த யோகம் தரக்கூடிய பலன்கள் இந்த தீபாவளியிலிருந்து உங்கள் ராசிக்கு இதுதான். ஸோ கும்ப ராசிக்கு கேந்திர திருஷ்டி யோகத்தினால இந்த மாதிரியான பலன் தீபாவளியிலிருந்து பெற போறீங்க என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ குறிப்பிடப்பட்ட பலனை சொல்லிட்டேன். சொன்ன இந்த பலன்களுக்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. நெக்ஸ்ட்டு எந்த ராசிக்கு யோகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரிஷபம்ல பிறந்த ராசிக்கு யோகம் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. ரிஷபம் ராசிக்கு தீபாவளியில் கேந்திர திருஷ்டி யோகத்தினால கிடைக்கக்கூடிய பலன் என்னங்கிறத சொல்கிறேன். உங்களுக்கான பலன் என்னங்கிறத தெரிஞ்சுக்குங்க. இந்த கேந்திர திருஷ்டி யோகம் உருவாகுங்கிறதுனால ரிஷப ராசிக்காரங்களுக்கு இனி வரக்கூடியது நல்ல நாட்கள் துவங்கும் என்று சொல்லலாம். குரு உங்கள் ராசியிலிருந்து மூன்றாவது வீட்டுக்கு பயிற்சி அடையிறதுனால உங்களுடைய எல்லா முயற்சிகளும் பலன் இனி உங்களுக்கு கிடைக்கும். எனவே இந்த நேரத்தில் உங்களுடைய தைரியமும் வீரமும் அதிகரிக்கும். உங்களுடைய வேலை அல்லது தொழிலில் முன்னேற்றத்தையும் நீங்கள் காணலாம். வேலையில்லாத நபர்களுக்கு இந்த நேரத்தில் நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்கும். தொழிலதிபர்கள் குறிப்பிடத்தக்க நிதி ஆதாயங்களை அனுபவிப்பீங்க. அதே சமயம் வேலையில் பதவி உயர்வு, ஊதிய உயர்வு மற்றும் புதிய பொறுப்புகள் பெறலாம். அப்படி பெறக்கூடிய எல்லா பொறுப்புகளையும் சரிவர பயன்படுத்தினீங்கன்னா நான் சொன்ன நிதி ஆதாயங்கள் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ ரிஷப ராசிக்கு இந்த மாதிரியான பலன்கள் தாங்க கிடைக்கும். 200 ஆண்டுகளுக்கு பிறகு உருவாகக்கூடிய கேந்திர திருஷ்டி யோகம் தீபாவளி 2025 இந்த 3 ராசிக்காரங்களுக்கு தான் அதிர்ஷ்ட பலனை கொடுக்க போகுது.
மற்ற ராசிக்காரங்களுக்கு அதிர்ஷ்ட பலன் இல்லையா அப்படின்னு கேட்டிங்கன்னா, மற்ற ராசிக்காரங்களை காட்டிலும் இந்த 3 ராசிக்கு அதிக அதிர்ஷ்டம் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. அதனால் குறிப்பிடப்பட்ட இந்த 3 ராசிக்காரங்க இந்த வீடியோ பார்த்துருந்தீங்கன்னா இதற்கேற்ப நடந்து பயன்பெறுங்க. நீங்கள் பார்த்தது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்க பார்த்து பயன்பெறணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்க்கட்டும். அவங்களும் அவங்களோட ராசி இதில் இருந்ததுன்னா இந்த தாள்களை தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலன் பெறட்டும். இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதையெல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.